ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் வந்து பண்டரிபுரம் பாண்டுரங்கருடைய பக்தரான, அதாவது கோரா கும்பார் அப்படிங்கிறவரை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக போனவரை பார்த்துட்டு வாங்க. பாண்டுரங்கர் மீது அதீத பக்தி, பயங்கர பக்தி இவருக்கு. இவர் வந்து மண்பாண்டம் குயவர், மண்பாண்டம் செய்து விற்கும், கடை வீதியில் விற்கும் ஒரு சாதாரண ஒரு பக்தர். இவருடைய மூச்சு காத்து அனைத்துமே விட்டலரங்க பாண்டுரங்கா என்பது தான். ஒரு நாள் பானை செய்வதற்காக களிமண்ணை பிசைந்து கொண்டிருந்தார். பிசைந்து கொண்டிருக்கும் போது கால்கள் தானே பிசைந்து கொண்டிருக்கிறது, வாய் சும்மா தானே இருக்கின்றது என்று விட்டலரங்க பாண்டுரங்க பாண்டுரங்க என்ற நாமத்தை ஜபித்து கொண்டே பிணைவார். அப்பொழுது அவரது மனைவி துளசி பாய் ஒரு வயது குழந்தைக்கு சாதம் ஊட்டி கொண்டிருந்தார். அப்பொழுது குழந்தை சாப்பிடவே அடம் பிடித்து கொண்டிருந்தது. ஆதலால் பக்கத்தில் போய் நான் நெய் வாங்கி கொண்டு வருகிறேன், குழந்தையை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். ஆனால் அவரோ களிமண் பிணைந்து கொண்டே பாருங்கள் போட்டு மிதித்து விட்டார் குழந்தையை. குழந்தை வந்தது தெரியாமலேயே பாண்டுரங்கன் மீது உள்ள ப அதீத பக்தியால் காலில் போட்டு குழந்தையை மிதித்து பாண்டுரங்கனுடைய கீர்த்தனை இருந்தார். மறுபடியும் அந்த அம்மா துளசிபாய் வந்து எங்கே குழந்தை என்று கேட்டபோது, குழந்தை காணவில்லையே, நான் பார்க்கவில்லை என்று இரண்டு பேரும் தேடினார்கள். தேட போகும்போது காலில் மிதிப்பட்ட அந்த மண்ணில் குழந்தை இருந்தது. ஐயையோ, நீங்கள் வந்து அதிகமாக பாண்டுரங்கர் மீது இவ்வளோ பக்தியுடன் இருந்து என் குழந்தையை வீணாக இப்படி செய்து விட்டீர்களே என்று அந்த அம்மா வந்து மனமுகி சண்டை போட்டார். சண்டை போடும்போது அந்த பாண்டுரங்கன் விட்டலுடைய சிலையையே நான் உடைத்து எறிகிறேன், இவ்வளவு பக்தியா குழந்தையை விட அப்படி என்று உலக்கை எடுத்துக்கொண்டு அந்த அம்மா சென்றாள். அந்த காலத்தெல்லாம் பகவானே குழந்தையை கொடுத்தார், பகவானே எடுத்து விட்டார் என்று விட்டு விடுவார்கள். அதீத பக்தி இந்த பக்தருக்கு பாண்டுரங்கர் மேலே. இந்த கோவில் எங்கு உள்ளது என்றால் பண்டரிபுரம், magarastra, சோலாப்பூர் அந்த ஏரியாவில் தான். சோலாப்பூர்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ட்ராவல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சந்திரபாகு நதி. இந்த இடத்துல குளிக்கணும், பாண்டுரங்கரை தரிசனம் பண்ணணும். இப்போ பாண்டுரங்கர் கோவிலில் பயங்கரமாக வேலை நடந்துகிட்ருக்கு. போன தரிசனம் கிடையாது. காலையில் ஐந்து மணி முதல் பத்து மணி வரைக்கும் தான் தரிசனம். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். கண்டிப்பாக விட்டலரங்க பாண்டுரங்கனுடைய சக்தியானது அதீத சக்தி. பாருங்கள், குயவரான மண்பானம் செய்கிறவரே அவ்வளோ ஞாம சங்கீர்த்தனம் செஞ்சிருக்காரு. இந்த கலியுகத்தில் நாமளும் விட்டலரங்க பாண்டுரங்க பாண்டுரங்க என்ற நாம ஜபத்தை, ஹரே கிருஷ்ணா என்ற நாம ஜபத்தை அனைவரும் சொல்லுவோமாக. தேவர், துகாராம், இதுபோல் நிறைய பக்தர்கள் பாண்டுரங்கர் மீது அதீத பக்தியாக உள்ளனர். கண்டிப்பாக இந்த பண்டரிபுரம் பாண்டுரங்கர் கோவிலுக்கு சென்றால் இந்த கும்பரை கண்டிப்பாக இந்த சன்னதியில் சேவிக்கவும். அவர் குழந்தையை போட்டு மண்ணில் மிதிப்பதெல்லாம் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை.